ரிசல்ட் ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும் சொல்கிறேன். ரிசல்ட் ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும் சொல்கிறேன்.
ஃபுல்லாக வரட்டும்.
காங்கிரஸுக்கு எப்பவுமே பின்னடைவு கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கம் ஆரம்பிச்சது வந்து அதிகாரத்தை சுவைக்கணும், ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் கிடையாது. இது மக்களுக்கான இயக்கம். குறிப்பாக முகமில்லாதவர்களுக்கும் பேச்சுரிமை இல்லாதவர்களுக்கும் ஃபேஸ்லெஸ் பீப்புள், வாய்ஸ்லெஸ் பீப்புள் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கான இயக்கம் தான் காங்கிரஸ் பேர் இயக்கம். வெற்றி தோல்வியை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறது கிடையாது. இது மக்கள் இயக்கம், இயங்கிக் கொண்டே இருக்கும். அது
இப்ப நான் பார்ப்பதற்கான காரணம், அங்க என்டிஏ ஜெயிச்சிரும், எனக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா பெரிய லெவல்ல நாங்க ஜெயிப்போம், மாற்று கருத்து இல்லை. ஆனா பீகார்ல பிரசாந்த் கிஷோரை நான் உன்னிப்பாக கவனிப்பது, ஒரு புதிய பிளேயருக்கு மக்கள் எந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, நாற்பது வருஷத்துக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க, நாற்பது வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பாக்குறோம். அதனால பீகார்ல நடந்திருப்பது தமிழகத்துல நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். குறிப்பா அந்த இன்குபன்ட் பிளேயர், அந்த மூன்றாவது வரக்கூடிய மனிதர் இருபது பர்சன்ட தாண்டிட்டாருன்னா பிரச்சனை இல்லைங்கண்ணா. அந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருபது பர்சன்ட தாண்டாம இருபது பர்சன்ட்டுக்குள்ள இருக்கிறாங்கன்னா அந்த கட்சி வெற்றி வாய்ப்பை அந்த கட்சி உறுதி செய்யும். யாரு ஜெயிக்கிறாங்க யாரு தோக்குறாங்க, நம்பர் ஒன் நம்பர் டூக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. நம்பர் த்ரீ முடிவு பண்ணுவார் யார் நம்பர் ஒன் நம்பர் டூ. அது பீகார்ல இருந்து நம்ம கிடைக்கக்கூடிய முதல் படிப்பனை, அதை பார்க்கணும். இரண்டாவது, பீகார்ல கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகள்ல பதினெட்டு ஆண்டுகள் நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு மறுபடியும் என்டிஏக்கு வாய்ப்பு வரும் பொழுது மக்கள் எந்த அளவுக்கு ஒரு லீடர்ஷிப்பின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் என்பது இரண்டாவது நான் பார்க்கக்கூடிய விஷயம். மூன்றாவது, பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எக்ஸிட் போலை பார்க்கும் பொழுது ஒரு சரித்திரமாக பீகார்ல அதிகப்படியான எம்எல்ஏக்களை பாரதிய ஜனதா கட்சி வெல்ல இருக்கிறது. இன்னைக்கு எக்ஸிட் போல பார்க்கும் பொழுது இதுவரை எத்தனை எம்எல்ஏக்களை பாரதிய ஜனதா கட்சி வென்றிருக்கிறதோ அதை தாண்டி வெல்லும். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி பீகார்ல. அதனால இந்த மூன்றையும் நாளைக்கு நான் உன்னிப்பா பதினான்காம் தேதி ரிசல்ட் வரும்போது நான் பார்க்க போறேன்.
ரிசல்ட் ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும் சொல்கிறேன். ரிசல்ட் ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும் சொல்கிறேன்.
ஃபுல்லாக வரட்டும்.
காங்கிரஸுக்கு எப்பவுமே பின்னடைவு கிடையாது. காங்கிரஸ் பேரியக்கம் ஆரம்பிச்சது வந்து அதிகாரத்தை சுவைக்கணும், ஆட்சி அதிகாரம் மட்டும்தான் கிடையாது. இது மக்களுக்கான இயக்கம். குறிப்பாக முகமில்லாதவர்களுக்கும் பேச்சுரிமை இல்லாதவர்களுக்கும் ஃபேஸ்லெஸ் பீப்புள், வாய்ஸ்லெஸ் பீப்புள் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கான இயக்கம் தான் காங்கிரஸ் பேர் இயக்கம். வெற்றி தோல்வியை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படுறது கிடையாது. இது மக்கள் இயக்கம், இயங்கிக் கொண்டே இருக்கும். அது.
இப்ப நான் பார்ப்பதற்கான காரணம், அங்க என்டிஏ ஜெயிச்சிரும், எனக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்கன்னா பெரிய லெவல்ல நாங்க ஜெயிப்போம், மாற்று கருத்து இல்லை. ஆனா பீகார்ல பிரசாந்த் கிஷோரை நான் உன்னிப்பாக கவனிப்பது, ஒரு புதிய பிளேயருக்கு மக்கள் எந்த அளவுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, நாற்பது வருஷத்துக்கு கீழே இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க, நாற்பது வருஷத்துக்கு மேல இருக்கிறவங்க எப்படி ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பாக்குறோம். அதனால பீகார்ல நடந்திருப்பது தமிழகத்துல நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப அதிகம். குறிப்பா அந்த இன்குபன்ட் பிளேயர், அந்த மூன்றாவது வரக்கூடிய மனிதர் இருபது பர்சன்ட தாண்டிட்டாருன்னா பிரச்சனை இல்லைங்கண்ணா. அந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி இருபது பர்சன்ட தாண்டாம இருபது பர்சன்ட்டுக்குள்ள இருக்கிறாங்கன்னா அந்த கட்சி வெற்றி வாய்ப்பை அந்த கட்சி உறுதி செய்யும். யாரு ஜெயிக்கிறாங்க யாரு தோக்குறாங்க நம்பர் ஒன் நம்பர் டூக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. நம்பர் த்ரீ முடிவு பண்ணுவார் யார் நம்பர் ஒன் நம்பர் டூ. அது பீகார்ல இருந்து நம்ம கிடைக்கக்கூடிய முதல் படிப்பனை, அதை பார்க்கணும். இரண்டாவது, பீகார்ல கிட்டத்தட்ட கடந்த இருபது ஆண்டுகள்ல பதினெட்டு ஆண்டுகள் நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு மறுபடியும் என்டிஏக்கு வாய்ப்பு வரும் பொழுது மக்கள் எந்த அளவுக்கு ஒரு லீடர்ஷிப்பின் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் என்பது இரண்டாவது நான் பார்க்கக்கூடிய விஷயம். மூன்றாவது, பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எக்ஸிட் போலை பார்க்கும் பொழுது ஒரு சரித்திரமாக பீகாரில் அதிகப்படியான எம்எல்ஏக்களை பாரதிய ஜனதா கட்சி வெல்ல இருக்கிறது. இன்னைக்கு எக்ஸிட் போல பார்க்கும் பொழுது இதுவரை எத்தனை எம்எல்ஏக்களை பாரதிய ஜனதா கட்சி வென்றிருக்கிறதோ அதை தாண்டி வெல்லும். அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி பீகார்ல. அதனால இந்த மூன்றையும் நாளைக்கு நான் உன்னிப்பா பதினான்காம் தேதி ரிசல்ட் வரும்போது நான் பார்க்க போறேன்.